என்ன பார்த்தாங்கன்னா எனக்கு ஃபைனு தான். அதிர்ஷ்டமாக கொட்டுது நண்பா. புதுசு ஓப்பனே பண்ணல, வீட்டில் இருந்தது வந்து அப்படியே. Welcome three vendor நண்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா வீடியோ போடல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கண்டென்ட் இருக்கிற அன்றைக்கி வீடியோ போட, இல்லை செவனேன்னு இருப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளோட மேடமும் நம்ம ஓனர் எல்லாம் கத்தார் போயிட்டு வந்தாங்க பார்த்தீங்களா. அவங்க வந்து ஏதோ ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் அவங்க வந்து ஏதோ நம்ம மேடத்தோட அம்மாவோட அவங்க தங்கச்சி வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஸ்கருக்கு வந்து ஜாமான் கொடுக்க வந்தேன். மணி வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றரை ஆயிட்டு. ஜாமானை கொடுத்துட்டு வண்டியை எடுத்தேன் டக்குன்னு. அந்த வீட்டிலேருந்து என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பையன் வந்து வண்டியை வேகமாக கதவு தட்டினான். நானும் சரி பயந்துக்கிட்டு இறங்கி போய் பார்த்தா சரி ஏதாவது ஜாமான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு நான் போய் இறங்கி நின்னா இங்கே பாருங்க ரெண்டு தினாரு காசு. இங்கே பாருங்க ரெண்டு தினாரு காசு. நம்ம ஊருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு ஒரு நானூற்றி ஐம்பது ரூபா வந்ததுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெப்சி, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணி பாட்டிலு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பிஸ்கட் ஐட்டம், அப்புறம் பார்த்தீங்கன்னா கட்டன் ஜாய். இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஹவுஸ்மேட்டு போட்டு கொடுத்தது, அவங்க வீட்டில் உள்ளது. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த பையன் அப்படியே எடுத்து கொண்டு வந்து கொடுத்தான். என்னடா நமக்கு வந்த நேரமாக என்னன்னு தெரில நண்பா. ஓகே என்னன்னு தெரில, இந்த மாசத்துல ஒரு பத்து தினார் எனக்கு பத்து தினாருக்கு மேலே கிடச்சிட்டு நண்பா. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரியில் ஒரு பத்து ஒரு மூவாயிரம் நெருக்கி எனக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா காசு கிடச்சிட்டு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்படியே பார்த்தீங்கன்னா கடல் ஓரத்தில் தான் நிற்கிறேன். வாங்க அப்படியே கடலை கொஞ்சம் அப்படியே அவுட்டரில் பார்த்துட்டு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருந்தேன் சில இப்போ அந்த அலுமினியம் ஃபேக்ட்ரி, இந்த பெட்ரோல் க்ளீன் பண்ணுற இடம் அதெல்லாம் அப்படியே இருக்குது. அப்படியே பார்த்துக்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போகணும்பா. வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் நான் எடுக்கவே ஆரம்பிக்கிறேன். மணி வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றரை தான் வந்து இப்போ தான் எடுக்கவே ஆரம்பிக்கிறேன். அது இதெல்லாம் இது இல்லைன்னா நான் எடுத்துருக்க மாட்டேன். சரி இதெல்லாம் இருக்குது அப்படியே ஒரு காட்டிடுவோம் அப்படிங்கிறது நண்பா இந்த வீடியோ, வேற ஒன்றும் கிடையாது. வாங்க அப்படியே கடலை பார்த்துட்டு அப்படியே போகிற வழியில சில இருக்கிறது அப்படியே பார்த்துட்டு வீட்டுக்கு போகணுன்பா. சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேன்பா, ஒரு லைக் மட்டும் பண்ணி
வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா அஸ்கரு. அப்படியே கொஞ்சம் நேராக போனோம்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ராமிஸ் இருக்குது, அது பக்கத்தில் தான். பாருங்க எல்லாம் போட்டு எடுத்துகிட்டு மீன் பிடிக்க கிளம்புறாங்க பிறகு நண்பா. தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்படியே போகணும் நண்பா. இது ஒரு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அவுட்டரில் ஆகி போனோம்னா ஒரு ஹைவே இருக்கணும் நண்பா. அதான் நண்பா நமக்கு வந்து தூரத்து பகரின்னு. அந்த தூரத்து பகரின் நம்ம தாண்டி போயிட்டோம்னா க கத்தார் இருக்குது. ஆமாம் கத்தார் அங்கே தான் இருக்குது நண்பா, வேறு ஒன்றும் கிடையாது. வாங்க நண்பா அப்படியே போவோம். அப்படியே போயிட்டு அப்படியே போகிற வழியில் என்னென்ன இருக்குன்ட்டு அப்படியே பார்த்துட்டு போகுமா நண்பா. சரி வாங்க போவோம் என்னன்ட்டு.
போட்டை பாருங்க நண்பா எப்படி சாட்சி வச்சுருக்காங்கன்னுட்டு. நண்டு பிடிக்கிற அந்த மிஷின்லாம் இருக்குது பேருக்கு. மிஷினுங்கிற பாருங்க, அந்த வலை இதில் தான் நண்டுலாம் பிடிப்பாங்க. நண்டுலாம் எதுவும் இருக்கா? எதுவுமே இல்லை இருக்கு. இந்த பாருங்க சும்மா தான் இருக்குது. எதுவுமே இல்லை நண்பா நண்டு. நம்ம தான் கடலுக்கு போவாங்க பேருக்கு. இப்போ தான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க.
சரி ஓகே நண்பா, அந்த பார்த்தீங்கன்னா கட்டஞ்சாய் வந்து நமக்கு ஆறிக்கிட்டு இருக்கு. அதை மட்டும் இப்போதைக்கு குடிப்போம். அப்படியே குடிச்சிட்டு போகணும். அந்த இருக்கு பாருங்க ராமிஸ் நண்பா, அதான் நண்பா ராமிஸ். அதுக்கு ஆப்போசிட்டில் தான் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கேன் நான். ஓகே, இங்கே இருக்கிறவங்களுக்கு இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தெரியும். ஸ்டார்ட் ஆகிட்டு பாருங்க நண்பா. இதான் நண்பா ஃபுல்லாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அலுமினியம் ஃபேக்டரி. நம்மளாலாம் உள்ளெல்லாம் போக முடியாது நண்பா, ஃபுல் செக்யூரிட்டி தான். பாருங்க இப்படி தான் இருக்குது. அந்த சைடில் இது இருக்குது பாருங்க. ஐயோ இருங்க ட்ராக் மாறிக்கிறேன். அந்த சைடில் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடில் அப்படியே வந்து போகிறது வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் க்ளீன் பண்ணி போகிறது. அதை பாருங்க எப்படி இருக்குது. இது நம்மளே நைட்டில் தான் நண்பா செம்மையாக இருக்கும். அந்த லைட்டு செட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். போர்டு வச்சுருப்பாங்க நண்பா. இந்த பாருங்க, அந்த உள்ள மேலே எழுதியிருக்காங்க பாருங்க, அலுமினியம் ஃபார் this world. ஆமாம் எழுதியிருக்கு பாருங்க, அலுமினியம் ஃபார் வேர்ல்டுன்ட்டு. இருந்தாலும் போர்டுன்னா பெரிய போர்டு வச்சுருப்பாங்க. ஸோ பட் அது கரெக்டாக எங்கன்னு தெரியல நண்பா. ஒருவர் நிற்கிறாரு வண்டி வச்சு ஆக்சிடெண்ட்டா என்னன்னு தெரியலையே, சம்திங் ராங். ஆம்புலன்ஸ்லாம் நிற்கிதே. இந்த பாருங்க நம்ம அந்த பைப் போது பாருங்க. நம்ம ஆல்ரெடி ஒரு இடத்துல வந்து அந்த அந்த லைஃப் ஃபேக்ட்ரி போகும்போது உங்கள் பைப் இந்த மாதிரி பைப்லாம் காட்டியிருப்பான். அந்த பாருங்க, இந்த பைப்லாம் இந்த மாதிரி தான் நண்பா அப்படியே உள்ளுக்குள்ளே கொண்டு போகிறாங்க பாருங்க, அப்படியே வளைச்சி. ஏன் ஒருவர் நிற்கிறாங்க, என்ன ஆச்சு, வண்டி ஆக்சிடெண்ட்டா பார்ப்போம். ஆம்புலன்ஸ்லாம் நிற்கிதே வேற. ஆ என்ன பார்த்தாங்கன்னா எனக்கு ஃபைனு தான். ஒன்றுமே இல்லையேப்பா. ஒரு பைக் இருக்குது, ஆம்புலன்ஸ் இருக்குது, ஒன்றுமே இல்லையே, என்னன்னு தெரியலையே நண்பா. சரி ஓகே பார்த்துப்போம். நம்ம இந்த ராலி சைடு போடும் ஃபஸ்ட்டு. இந்த ராலி சைடு போட்டால் தான் நமக்கு செட் ஆகும் நண்பா. திரும்பி லாஸ்ட் ட்ராக் மாறிக்கும். இந்த இருக்கு பாருங்க, நம்ம டேங்க் கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, சின்ன சின்ன டேங்க் அந்த இருக்கு பாருங்க, தெரியுதா உங்களுக்குலாம்? அந்த டேங்காக இருக்குது பாருங்க. அதில் தான் நம்ம நமக்கு இந்த பெட்ரோல் க்ளீன் பண்ணுற ப்ராசஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் தான். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறையா அந்த பக்கம் நமக்கு அண்ணன் ரூமுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கட்டிக்கிட்டு இருக்காங்க. அண்ணன் அண்ணன் ரூம் வந்து இதில் ரைட் எடுக்கணும். அப்படியே இது நேராக பார்த்தீங்கன்னா அப்படி போயிட்டு தான் இருக்கும். முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரோல் க்ளீன் பண்ணுறது வந்து டேரெக்டாக எடுத்து இங்கே க்ளீன் பண்ணுற ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருந்தது. சவுதிக்கு தான் போயிட்டு க்ளீன் பண்ணிக்கிட்டு வந்துட்டு இருந்துச்சு நண்பா. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, பஹ்ரைன்லேயே வந்து அதுக்கான ப்ராசஸ் எல்லாமே கட்டிட்டாங்க. இப்போ வந்து சவுதிக்கு வந்து பெட்ரோல் க்ளீன் பண்ணுறது வந்து போகிறது கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பஹ்ரைனில் தான் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பாருங்க, அந்த பைப்லாம் எப்படி போயிட்டு இருக்குன்னு மேலே ஏறுது, சின்ன சின்ன பைப்பா. சரி ஓகே நண்பா, வாங்க வீட்டுக்கு போயிட்டு என்ன நடக்குதுன்ட்டு கண்டினியூ பண்ணுறேன். இப்போ எங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம கிளாக் ரவுண்டாக போட்டுக்கிட்டு வந்துகிட்டு இருந்தேன். கரெக்டாக மேடம் ஃபோன் அடித்து வண்டியை ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டாங்க. நான் மேடம் இப்போ தான் கொடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன், இப்போ தான் கிளாக் ரவுண்டாக போட்டுக்கே என்ன வரல, என்ன வரத்துக்கு லேட்டாகும் அப்படின்னா சரி சரி வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கன்ட்டு. அப்புறம் மேடத்தை பார்த்தீங்கன்னா இப்போ அம்மாட்ட ஒன்று அழைச்சி வந்திருக்கேன். ஏதோ பிளானட் வாங்க போகிறாங்க பேருக்கு, என்னன்னு தெரில. மழை பெய்ய போது பேருக்கு நண்பா. காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா வானம் ஃபுல்லாக மப்பாவே இருக்குது, என்னன்னு தெரில. பாப்பா என்ன நடக்குன்ட்டு. அப்புறம் மேடம் வேறு எங்கே எங்கே போகிறாங்கன்ட்டு தெரில. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை முகூர்த்தம் பண்ணிட்டு வந்துட்டார். அது என்னன்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன் அப்புறமா. ஓகே, இப்போ இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈசா டவுனில் இருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மேடத்தை வந்து அம்மா டவுனுக்கு அழைச்சிட்டு போனோம் பெட்ஷீட் வாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கடையில் இல்லைன்ட்டாங்க. மறுபடியும் மேடத்தை இப்போ ஈசா டவுனுக்கு அழைச்சிட்டு வந்து வாங்கிட்டேன். மேடம் வந்து பார்த்தீங்கன்னா பில் போட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. நான் அதுக்குள்ளே இதை அப்படியே வண்டியில் வச்சிரும் நண்பா. ஓகே ஓகே வாங்க வீட்டுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. ஓகே
இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து ரெண்டரை ஆகிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்துட்டு சாப்பாடு போயிட்டு கிச்சனில் போயிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா சிக்கன் அரபி சிக்கன் பிரியாணி நண்பா. வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன எந்த ஜாமான் எடுக்கல, எல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டியில் தான் இருக்குது. சாயந்தரமாக வந்து எல்லோரும் மேடத்தோட அம்மா வீட்டுக்கு போகணுன்னு சொன்னாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாம் வண்டியில் இருக்குது, எல்லாத்தையும் அங்கே எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ட்டாங்க. ஓகே நண்பா, அப்படியே சாப்பிட்டுட்டு ஒரு ஒரு மணி நேரம், மணி வந்து ரெண்டரை ஆகிட்டு ஒரு மூன்றரை மணிக்கெல்லாம் கிளம்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே அங்கே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, பசிக்க ஆரம்பிச்சிட்டு நான் சாப்பிடல. ஓகே நண்பா.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சந்தோஷத்துக்கு மேலே சந்தோஷம். இங்கே பாருங்க, அடுத்த காசு கிடச்சிட்டு நமக்கு. என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இப்போ மத்தியானம் சாப்பிட்டோம் பார்த்தீங்களா, மேடத்தை அழைச்சிக்கிட்டு அம்மாட்டன் போயிட்டு காப்பித்தூள் வாங்கிக்கிட்டு திரும்பியும் மேடத்தை கொண்டு வந்து அவங்க அம்மா வீட்டில் விட்டுட்டு திரும்பி மேடம் பை கொடுத்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓனரோட அப்பாவோட தங்கச்சி வீட்டுக்கு இந்த லுல்லுக்கு இந்த லுல்லுக்கு பின்னாடி இருக்குது, அங்கே கொண்டு பார்த்தீங்கன்னா ஒரு பை கொடுத்தேன். அவங்களும் பார்த்தீங்கன்னா ரெண்டு தினாரு. அங்கே ஒரு டிரைவர் இருக்காங்க, டிரைவர்கிட்ட சொல்லி மாரி ஒரு பையன் வருவான் பொருள் எடுத்துக்கிட்டுன்ட்டு டிரைவர்கிட்ட ரெண்டு தினார் காசை கொடுத்து வச்சுட்டு இப்போ அந்த டிரைவர்கிட்ட போயிட்டு பார்த்தீங்கன்னா பையை கொடுத்துட்டு ரெண்டு தினார் பையை கொடுத்துட்டு ரெண்டு தினார் எனக்கு மேடம் அவங்க அம்மா கொடுக்க சொன்னாங்கன்ட்டு எனக்கு ரெண்டு தினார் கிடச்சிட்டு நண்பா. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் வாங்கின ரெண்டு தினாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வாங்கின ரெண்டு தினார் நண்பா. நல்லது, இன்னைக்கு வீடியோ எடுத்தது அதிர்ஷ்டமாக கொட்டுது நண்பா. இப்போ அடுத்தது என்ன பண்ண போறேன்னு பார்த்தீங்கன்னா மேடத்தை விட்டுட்டேன். அடுத்து இப்போ எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா பெரிய பொண்ணோட இது ஹெட்ஃபோன் போயிருக்கு நண்பா. இது வந்து ஒர்க் ஆகல போயிருக்கு. ஒயரு சேஞ்ச் பண்ணுமா என்ன சேஞ்ச் பண்ணணும்னு தெரில. மேடம் பார்த்தீங்கன்னா நான் இப்போ இத்துக்கு போகலான்னு நினச்சேன். மேடம் வந்து ஆளாக்கு போயிட்டு பார்த்துட்டு வர சொன்னாங்க. சிக்னல் வேறு ஆன் ஆக போகுது. சரி அப்படியே ஆளாக்கு போகும் நண்பா. ஓகே அங்கே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். இன்றைக்கி திரிவேந்தர் தான் பணக்காரன் நண்பா, வேற ஒன்றும் கிடையாது. மேடம் ஏதோ பின்னாடி வச்சிருக்காங்க சாப்பிட்றதுக்கா என்னன்னு தெரில. ஆ இங்கே பாருங்க, நம்ம ஒன்று எடுத்து ஓப்பன் பண்ணி தின்னு பார்ப்போமா? ஓகே ஓகே நண்பா, நம்ம ஒன்று ஓப்பன் பண்ணி திங்கும், ஒன்றும் தப்பு இல்லை. இங்கே பாருங்க, எங்கே மேடம் வாங்கிட்டு போகிறாங்கன்னு தெரியாது. இன்னும் இருக்குது, பார்த்துப்போம், அப்படியே எடுப்போம், சாப்பிடும். ஆனால் வரட்டும். எள்ளு மிட்டாய் நண்பா, எள்ளு தான். ஆனால் பட் ஆனால் எள்ளை வந்து மேலே சுற்றி உருண்டையாக வச்சுருப்பாங்க. உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஈத்தாப்பழம் பேரிச்சம்பழம் இருக்கும் நண்பா. ம் அப்பாங்க ஈத்தாப்பழம் உள்ளே வந்து அது இல்லாமல் ஒரு க்ரீம் வேறு வச்சுருக்காங்க. ஓகே நண்பா, சரி வாங்க அப்படியே அந்த மொபைல் ஷாப் கடைக்கு போய்ட்டு கண்டினியூ பண்ணுறேன். சந்தோஷமாக இருக்கு இன்னைக்கு.
ஓகே நண்பா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கேபிள் தான் ஃபால்ட்டு. சேட்டா வந்து பார்த்தீங்கன்னா புது கேபிள் போடுறாப்புல, கேபிளை மாற்றோம். இந்த பிசிலாம் எனக்கு எப்படி, அதாவது இந்த ஃபோனுக்கு வந்து ரேமு ஜிபி அதெல்லாம் கனெக்ட் பண்ணுவாங்க, எனக்கு பிசிக்கு அதெல்லாம் எப்படி கனெக்ட் பண்ணணும்னு தெரியாது. புதுசு போடுறாப்புல சேட்டா.
என்ன கேமரா இங்கே பாருங்கள், சோமோன் பிளாக் ஸ்டீன் எழுதியிருக்கு. சேட்டா இந்த கே எத்தனை கேமரா எத்தனை?
Two hundred seventy five seventy five.
two hundred. இது வந்து இரநூத்தி எப்பா டூ ஹண்ட்ரட் செவன்ட்டி ஃபைவ் இரநூத்தி எழுபத்தஞ்சு தினார் நண்பா. நம்ம ஊர் காசுக்கு எப்படியும் ஒரு அறுபதனாயிரத்துக்கு மேலே வரும். நம்ம இந்தியன் மணிக்கு சிக்ஸ்டி தௌசண்ட் வரும்ல ரெண்டு வாரம். ஆ நண்பா இப்போ என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கேபிள் வந்து ஃபால்ட்டு கிடையாதான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்ஃபோனே ஃபால்ட்டான். மேடம் வந்து ரெடி பண்ண சொன்னாங்க. அவர் வந்து என்ன சொன்னார், நீ இந்த ரெடி பண்ணுற காசுக்கு புதுசாகவே வாங்கிடலாம் அப்படின்னாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா திரும்பி இப்போ ரிட்டர்ன் தான் எடுத்துகிட்டு போக போகிறேன். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டீயை மட்டும் குடிப்போம். ஒரு டீயை குடிச்சிட்டு அப்படியே நம்ம மேடத்தோட அம்மா வீட்டுக்கு போகணுன்பா. நான் வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா சில்லறை காசு வச்சுருந்தேன், அதில் தான் எடுத்து குடிக்க போகிறேன். இந்த காசு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வேறு விஷயத்துக்கு தேவை நண்பா. ஒரு டீ மட்டும் குடிப்போம். சேட்டா ஒர்க்கர் ஆ ஒன்லி கரக்கா இல்லை ப்ளீஸ் ஃப்ரெஷ் மில்க் இருக்கா? ஆ ஃப்ரெஷ் மில்க் அது அது சேம் ப்ரைஸா? ஓகே, நம்ம நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கறக்கு சொல்ல நம்ம ஃப்ரெஷ் மில்க் நம்ம ஊரில் வந்து குடிப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டீ தான் கேட்டிருக்கேன். அதுதான் பார்த்தீங்கன்னா நமக்கு செட் ஆகும் நண்பா. சரி ஓகே நண்பா, அப்படியே வாங்கி குடிச்சிட்டு மேடத்தோட அம்மா வீட்டுக்கிட்ட போயிட்டு கண்டினியூ பண்ணுறோம். ஓகே
நண்பா, மணி வந்து பார்த்தீங்கன்னா எட்டு இருபதாவது. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேடத்தை இப்போ அங்கேருந்து மேடத்தோட அம்மா வீட்டேருந்து அழைச்சிட்டு இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் ரூமுக்கு சன்னாத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ராமிஸில் கொண்டாந்து விட்டுருக்கேன். இப்போ அது இல்லை மேட்ரு, இந்த ஹெட்ஃபோன் வந்து வீணாக பண்ணுச்சு பார்த்தீங்களா, இது வந்து இப்போ ரெடி பண்ணல. இப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா மேடத்தோட அண்ணன் இந்த பாருங்க, மேடத்தோட அண்ணன் வந்து ஒன்று வந்து இருந்ததுன்னுட்டு மேடத்திட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து விட்டாங்க. அந்த பாருங்க புதுசு, ஓப்பனே பண்ணல, வீட்டில் இருந்தது வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ கொடுத்து விட்டாங்க. மேடத்துக்கு வந்து லாபம்னு நினைக்கிறேன். ஓகே நண்பா, வர.
ஓகே நண்பா, மணி வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது ஐம்பத்தி அஞ்சு ஆகுது. இப்போ தான் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்தேன். ராமிஸில் பார்த்தீங்கன்னா செம கூட்டங்க. வண்டியை போட்டு மேலே போயிட்டேன், மேடம் வர சொன்னாங்கன்னுட்டு மேலே போயிட்டு மேடம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வாங்கினாங்க. அந்த இது பேருனா கார்பெட்டு, ஃபுல்லாக தரைக்கு போடுற கார்பெட் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வாங்கியிருக்காங்க. என்னத்துக்குன்னு தெரில. அதை பில்லு போடுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டங்க. நான் நிறைய வாட்டி போயிருக்கேன், இந்த மாதிரி கூட்டத்தெலாம் நீ பார்த்தது கிடையாது நண்பா. சரி பார்த்தீங்கன்னா அப்புறம் மேடத்தை அழைச்சிட்டு வந்து வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் கியூவில் நான் மேடம் நின்றுக்கிட்டே இருந்ததுனால எனக்கு ஒரு சாக்லேட்டு மேடத்துக்கு ஒரு சாக்லேட் வாங்கிட்டு வந்தாங்க. அப்புறம் அப்புறம் கிச்சனில் போயிட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டேன் நண்பா, குப்பூஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அது என்ன கிரேவி என்னன்னு தெரியல, சாப்பிட மாட்டேன். அப்படியே லைட்டாக சாப்பிட்டு நைட்டில் தூக்கம் வராது, சும்மா படுத்த வேற ஒன்றும் கிடையாது. அப்படியே சாப்பிட்டு படுத்து தூங்க வேண்டியதான். காலையில் பார்த்தீங்கன்னா ஒம்பது மணிக்கு ஆஸ்பத்திரிக்கு போனோம். மேடம் வந்து ஒம்பது மணிக்கு அப்பாயின்மெண்ட் போட்டிருக்காங்கன்னா இப்போயே சொல்லிட்டாங்க. எனக்கு சொன்னது வரைக்கும் சந்தோஷம்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் அப்புறம் எட்டு எட்டரை மணி எட்டே முக்கால் வரைக்கும் தூங்கிக்கிட்டு இருப்பேன். இப்போ சொன்னதுனால காலைல ஒரு ஏழே முக்காலுக்குலாம் எழுந்திரிச்சு கடைக்கு போய் டீ எல்லாம் குடிச்சிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு கரெக்டாக ரெடி ஆகிட்டோம். வேற ஒன்றும் கிடையாது நண்பா. சரி ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்கிறேன் நண்பா. Tata bye bye. Okay நண்பா, பை பை.